கோலிவுட்டின் சீனியர் நடிகர்களுள் ஒருவரான sarathkumarக்கு மொத்தம் 2 மனைவிகள். முதல் மனைவியை பிறந்த அவர் அடுத்ததாக radhikaவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களில் முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் varalakshmi. வெளிநாட்டில் தன்னோட படிப்பு முடித்துவிட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க வந்தார். ஆனால் sarathkumar ஒத்துக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக பாய்ஸ் உள்ளிட்ட பல படங்களை varalakshmi தவிர்த்து விட்டார். அதன் பிறகு ஒரு வழியாக sarathkumarின் மனம் மாறியதை அடுத்து விக்னேஷ் சிவன் இயக்கத்துல சிம்பு ஹீரோவா நடித்த poda podi படத்துல ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் அவரோட கேரியர்ல ஒரு முக்கியமான படங்கள்ல ஒன்றுதான் thaarathappattai திரைப்படம். இயக்குனர் பாலா இயக்கிய அந்த படம் படுதோல்வியை சந்தித்தாலும் வரலட்சுமிக்குள் இருக்கும் மிகச்சிறந்த நடிகை அந்த படத்தில் வெளியே வந்தார். இதற்கிடையில நடிகர் விஷாலை varalakshmi காதலித்து வந்ததாகவும் பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது nicolai என்பவரை காதலித்து திருமணம் செய்ய இருக்கிறார். nicolai மும்பையில் ஆர்ட் கேலரி ஒன்றை வைத்திருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தும் நடந்துவிட்டது. மேலும் அவருக்கு டீனேஜில் ஒரு மகளும் இருக்கிறார். இந்த சூழல் இப்படி இருக்க இவர்களது காதலுக்கு sarathkumar பச்சை கொடி காண்பிக்க திருமண வேலைகளும் மும்முரமடைந்தன. அரசியல் பிரமுகர்கள் முதல் திரைப்பிரபலங்கள் வரை பத்திரிகைகளும் வைக்கப்பட்டு முடிந்தது. இந்த நிலையில வரலட்சுமியின் திருமணம் குறித்து பேசியிருக்கும் bailwaan ranganathan, வரலட்சுமியை விடவும் nicolai Sachdev கோடீஸ்வரர். அவருக்கு மும்பையில் தெரியாத நடிகர் நடிகைகள் தொழிலதிபர்களே கிடையாதாம். அவர் ஆர்ட் கேலரி ஒன்றை வைத்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறார். அவர்களது திருமணம் தாய்லாந்தில் நடந்தது. அதற்கு காரணம் nicolai தான். ஏனெனில் தன்னுடைய திருமணம் பிரம்மாண்டமாக நடக்க வேண்டும், அனைவரும் பார்த்து வாயை பிளக்க வேண்டும் என்ற பிளானில் தான் அவர் இதனை செய்கிறார் என்று கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.